நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறது தேன் வாழை, அதாவது கற்பூரவள்ளின்னு அழைக்கப்படுற வாழை. இந்த வாழையோட உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 அடிக்கு மேலே உயரம் போயிருக்குது. இது கிட்டத்தட்ட நம்ம 10 வருடங்களுக்கு முன்னர் வச்ச தாய் மரங்கள்லேருந்து வந்த இடைக்கன்றுகள் தான். அருகில் இருக்கிற எல்லா மரமே அப்படி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரமே 15 அடிக்கு மேலே போயிருக்குது. ஆனால் காய்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4 சீப்பு தான் காய்ச்சிருக்குது. அதற்கு காரணம் ஏன் மரம் இவ்வளோ உயரமாக வளருது, காய்களோட எண்ணிக்கை கம்மியாகுதுன்னா இலைச்சத்து மட்டுமே கிடச்சிட்டே இருக்கிறது தான். அதாவது அடுத்தடுத்த மரங்கள் இங்கே கீழே விழுந்து விழுந்து அப்படியே மட்கி மட்கி இலைச்சத்து மட்டும் அந்த மரத்துக்கு கிடச்சிட்டே இருக்குது. ஆனால் சரியான உயரத்தில் சரியான நேரத்தில் காய்க்கிறதுக்கான பொட்டாஷ் சத்து, அதாவது சாம்பல் சத்து கிடைக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் இயற்கை முறையில் இந்த மாதிரி வேளாண்மை பண்ணுறீங்கன்னா சாம்பல் சத்துக்கு தொழு உரம் அல்லது புண்ணாக்கு கரைச்சல் கொடுத்துட்டே இருக்கணும். இல்லை நீங்கள் ரசாயன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா பொட்டாஷ் சத்து தான் முக்கியமாக காய்கள் சரியான உயரத்துலையும் நேரத்துலையும் காய்க்கிறதுக்கான சத்துங்கிறது. அதை கொடுத்தோம் அப்படின்னாவே மரங்கள் இவ்வளோ உயரம் போகிறத தடுக்கலாம். உயரம் போகிறது போயிடலாம், ஆனால் அறுவடை பண்ணும் பொழுது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இன்னொன்று, காற்று காலங்களில் மரம் அப்படியே வேரோட சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஒரு மரம், அதாவது வாழைக்கன்று நடுறீங்கன்னா 4லிருந்து 5வது மாதத்துலேயே அந்த கன்றுக்கு தேவையான சாம்பல் சத்தை அந்த மரத்துக்கு கொடுத்துடணும்.